இந்த நாளில், இந்த நேரத்தில் இந்த வீடியோ உங்களிடம் வந்திருக்கிறதென்றால் அது தற்செயல் அல்ல. உங்கள் வாழ்க்கையில் தேவன் ஒரு விஷயத்தை முடித்து புதிய ஒன்றை ஆரம்பிக்கப் போகிறார். இயேசு இன்று உங்களுக்கு உங்கள் கண்ணீருக்கான பதிலை தருகிறார். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. இறுதி வரை கேளுங்கள், உங்கள் உள்ளம் இனிமையாக ஒளிரும். முதலில் நம்முடைய டெய்லி பைபிள் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்டில் ஆமேன் என்று பதிவிடுங்கள். மகனே, மகளே, நான் உன் இதயத்தின் பாரத்தை அறிவேன். நீயும் நானும் மட்டும் இருக்கும் இந்த தருணத்தில் என்னை பாரு. ஐயோ, என் நிலைமையை மாற்ற யாரும் இல்லையே என்று நீ ஏங்கும்போது உன் அருகில் நான் நின்றிருக்கிறேன். உன் கண்ணீர் உலகத்துக்கு பலவீனமாக இருக்கலாம், ஆனால் நான் அதை விலைமதிப்புள்ள முத்துக்களாக பார்க்கிறேன். நீ சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீரையும் நான் ஒரே இடத்தில் பிடித்து வைத்திருக்கிறேன். உன் கண்ணீரில் இருக்கும் வேதனையை நான் உணர்கிறேன். உன் தனிமையின் அடுக்குகளை நான் அறிவேன். உன் ஒவ்வொரு சிந்தனையும் ஒவ்வொரு பாரத்தையும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு உண்மை கதை சொல்கிறேன், முழுமையாக கேளுங்கள். சாரா என்றொரு பெண் இருந்தாள். அவள் மிகவும் அமைதியானவள், அதிகமாக பேசாதவள். ஆனால் அவளின் இதயம் எப்போதும் பாரத்தால் நிரம்பியிருந்தது. திருமணமாகி ஏழு வருடங்களானது. ஆனால் குழந்தை இல்லை. மருத்துவமனை, மருந்துகள், பரிசோதனைகள் எல்லாம் முயற்சித்தாள். வீட்டுக்குள் அவள் சிரித்த முகத்தோடு நடப்பாள். ஆனால் இரவு நேரங்களில் யாருக்கும் தெரியாமல் தலையிணையில் முகம் புதைத்து அழுவாள். இயேசுவே, எல்லோருக்கும் இருக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் இல்லை என்று அவள் மனதுக்குள் கேட்பாள். அவள் யாரையும் குற்றம் சொல்லவில்லை, தேவனிடமும் கோபப்படவில்லை. ஆனால் அவளின் கண்ணீரில் ஒரே கேள்வி மட்டும் இருந்தது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சபைக்குச் செல்வாள். மற்றவர்கள் தங்கள் குழந்தைகளை தூக்கிக் கொண்டு வரும்போது அவள் அமைதியாக பின்புற இருக்கையில் அமர்ந்திருப்பாள். ஒருநாள் சபையில் போதகர் சொன்னார், தேவன் தாமதிப்படுத்துகிறார் என்று நினைக்காதீர்கள், அவர் தயார் செய்து கொண்டிருக்கிறார். அந்த வார்த்தை சாராவின் உள்ளத்தை ஆழமாகத் தொட்டது. அன்று வீட்டுக்கு வந்து அவள் முதன்முறையாக இப்படி ஜெபித்தாள். இயேசுவே, நீ கொடுத்தாலும் சரி, கொடுக்காவிட்டாலும் சரி, நான் உன்னை நம்புவேன். அந்த நாளிலிருந்து அவளின் ஜெபம் மாறியது. கேட்பதை விட ஒப்படைப்பாக மாறியது. காலம் சென்றது. அற்புதம் உடனே நிகழவில்லை. ஆனால் சாரா மாறினாள். அவள் சபையில் சிறு குழந்தைகளுக்கு பாடம் சொல்லத் தொடங்கினாள். மற்றவர்களின் பிள்ளைகளை அன்புடன் கவனித்தாள். எனக்கில்லாததை பார்த்து அழுவதை விட எனக்கு உள்ளதை பகிர்ந்தாள். ஒரு நாள் அவள் சொன்னாள், ஒரு குழந்தையை நான் பெற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் பல குழந்தைகளின் இதயத்தில் அம்மாவாக இடம் பிடித்தேன். சில மாதங்கள் கழித்து மருத்துவ பரிசோதனை செய்தபோது மருத்துவர் ஆச்சரியப்பட்டார். இது மெடிக்கலி பாசிபிள் இல்லையே என்று அவர் சொன்னார். அன்று சாரா அழுதாள். ஆனால் அது வேதனையின் கண்ணீர் இல்லை, நன்றி கலந்த கண்ணீர்.
இன்று சாராவுக்கு ஒரு குழந்தை இருக்கிறது. ஆனால் அதைவிட பெரிய ஆசீர்வாதம் ஒன்று இருக்கிறது. தேவனை காத்திருப்பது எப்படி என்று தெரிந்த ஒரு இதயம். அவள் சொல்வது ஒரே விஷயம்: தேவன் இல்லை என்று நினைத்த நாட்களில் கூட அவர் என்னை உருவாக்கிக் கொண்டிருந்தார். உன் வாழ்க்கையும் அதே மாதிரி. இன்று உன் அழுகை முடிவல்ல, அது உன் புதிய ஆரம்பத்திற்கான விதை. உன் கண்ணீர் உன் எதிர்கால வெற்றிக்கான விதையாக இருக்கிறது. உடைந்த உள்ளத்தார்க்கு இயேசு அருகில் இருக்கிறார். நலிந்த நெஞ்சத்தாரை அவர் நலப்படுத்துகிறார். உன் உள்ளம் உடைந்திருக்கும்போது இயேசு உனக்கு மிக அருகில் இருக்கிறார். நீ அனாதையல்ல, நீ கைவிடப்பட்டவளல்ல. உன் தனிமை, உன் வேதனை, உன் குறைபாடுகள் எல்லாம் அவருக்கு புகழ்தக்கவை. உலகம் உன்னை ஒதுக்கும்போது இயேசு உன்னுடன் இருக்கிறார். உன் கண்ணீர் வலிமை பெறும் பொழுது அது உன் நம்பிக்கையை உயர்த்தும். உன் கண்ணீரை நான் மகிழ்ச்சியாக மாற்றுவேன். உன் ஒவ்வொரு சிந்தனையும் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் என் ஆசீர்வாதமாகும். இது என் வாக்குறுதி. இப்போது கண்களை மூடி என்னோடு சேர்ந்து ஜெபியுங்கள். அன்புள்ள இயேசுவே, இதோ இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருக்கும் உம்முடைய பிள்ளையை உம்மிடம் ஒப்படைக்கிறேன். அவர்களின் ஒவ்வொரு கண்ணீருக்கும் இன்று ஒரு முடிவு கிடைக்கட்டும். இதய பாரம் நீங்கட்டும். பொருளாதார கஷ்டங்கள், குடும்ப பிரச்சனைகள், மன அழுத்தம் அனைத்திலிருந்தும் விடுதலை தாரும். அவர்களின் அழுகையை ஆனந்தமாக மாற்றும். உம்முடைய வல்லமை அவர்களை தொடட்டும். அவர்களுக்கு ஒளி, நம்பிக்கை மற்றும் அமைதி வழங்கும். இன்று அவர்களின் வாழ்க்கையில் புதிய ஆரம்பம் நிகழட்டும். ஆமேன். அன்பானவர்களே, இந்த செய்தி உங்கள் மனதிற்கு ஆறுதலாக இருந்ததா? உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். அவர்களும் இயேசுவின் அன்பை உணரட்டும். மறக்காமல் ஆமேன் என்று கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் பல வீடியோக்களுக்கு டெய்லி பைபிள் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி.